ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செப்டம்பர் பதினெட்டோட தீபா கார்த்திகோட ப்ரமோவையும் என்னோட ஓன் ப்ரெடிக்ஷனையும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிக்கோங்க, லைக்கையும் தட்டி விட்டுருங்க. சக்தியோட வீட்டில் தீபா இருக்காங்க. தீபாவுக்கு மெடிசன் எல்லாமே ஹாஸ்பிட்டல்லேருந்து எடுத்துகிட்டு வந்துடுறாங்க சக்தி. இருந்தாலும் ஒரு சில மருந்துகள்லாம் தேவைப்படுது, ஒரு இன்ஜெக்ஷன் முக்கியமானது தேவைப்படுது. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணுறாங்க. சரி, நம்ம போய் அந்த இன்ஜெக்ஷனை வாங்கிட்டே வந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க சக்தி. மேடமை வேற தனியாக விட்டுட்டு போக முடியாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்றாங்க. சரி, பக்கத்துல இருக்க மெடிக்கல் ஷாப்க்கு கால் பண்ணி இந்த மருந்து இருக்கான்னு கேட்டுட்டு, அப்படி சப்போஸ் இருந்ததுன்னா இங்கேயே பூட்டிட்டு மேடம் இங்கேயே உள்ளே வச்சு பூட்டிட்டு நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு பக்கத்துல இருக்க மெடிக்கல் ஷாப்க்கு கால் பண்றாங்க. இந்த மெடிசன் பேரும் சக்தி சொல்றாங்க. மெடிக்கல் ஷாப்ல இந்த மருந்து இருக்கு மேடம், வந்து வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்றாங்க. தீபா வச்சு உள்ள பூட்டிட்டு சக்தியும் மெடிக்கல் ஷாப்புக்கு போறாங்க. துங்காவோட கூன்ஸ் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, துங்கா முதல் கொண்டு எல்லாருமே பிளான் பண்ணி இந்த சரௌண்டிங்ல எங்கெங்க மெடிக்கல் ஷாப் இருக்கோ அங்க எல்லாம் போய் செக் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. ஸோ அந்த மெடிக்கல் ஷாப் ஒவ்வொன்றிலையும் போய் தனித்தனியாக ஒவ்வொருத்தரும் போய் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் இங்கே இருங்கண்ணா, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்றாரு. டேய் பொடா லூசு, நானும் வந்து தேடுறேன் அந்த கீதாவை, நான் பிடிச்சி அவளை போட்டு தள்ளினாதான் என் தம்பியோட ஆன்மா சாந்தி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் தேடுறாங்க. இப்படியே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கம் போய் மெடிக்கல் ஷாப்ல தேடுறாங்க. ஒவ்வொரு மெடிக்கல் ஷாப்லையும் போய் விசாரிக்கிறாங்க. ஆனா சக்தி அங்க வந்ததா யாருமே சொல்லல. கரெக்டா ஒரு மெடிக்கல் ஷாப்ல ஃபோன் பண்ணி கேட்டாங்களா, அந்த மெடிக்கல் ஷாப்புக்கு வந்து மருந்தை வாங்கிட்டு இருக்காங்க சக்தி. ஒவ்வொரு மெடிக்கல் ஷாப்பா கேட்டு கேட்டு ஓஞ்சு போய் துங்க நடந்து வந்துகிட்டு இருக்காரு. அந்த இடத்துல பார்த்தா கரெக்டா சக்தியை பார்த்துறாங்க. சக்தியை பார்த்தோன்னே விடுவாரா இனி, அவ்வளவுதான், சக்தியை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு உடனே அவர் டிரைவருக்கு கால் பண்ணி, டேய் கார் எடுத்துட்டு வா, சக்தியை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அவரும் கார் எடுத்துட்டு வர்றாரு. கார்ல ஏறி சக்தி போறாங்கல்ல, அப்படியே பின்னாடியே கார் ஃபாலோ பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. ஒரு முட்டுச்சந்து அது இதுன்னு போறாங்க. சக்தியும் நடந்து வந்துட்டே இருக்காங்க. ஏதோ ஒரு கார் ஃபாலோ பண்ணுது அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிறாங்க சக்தி. ஒருவேளை இது துங்காவோட ஆளாதான் இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி ஓடிட்டு இருக்கனால கார் போகல. ஒரு இடத்துல காரை நிறுத்திட்டு வேகமா துங்காவும் துரத்திக்கிட்டே போறாரு. சக்தியும் பயங்கர ஸ்பீடா ஓடுறாங்க, துங்காவும் பின்னாடியே போறாங்க. ஆனா ஓட முடியாத அளவுக்கு ஒரு விஷயம் நடக்குது. என்னன்னா அது ஒரு டெட் எண்ட் ஆயிருது. இதுக்கு தாண்டி போக முடியாது. கரெக்டா வசமா மாட்டிக்கிட்டாங்க சக்தி. வேற வழியில துங்கா இந்த ஆப்போசிட் சைடு நிக்கிறாரு. மாட்டிட்டோம் போ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சக்தி ஒரு சூப்பரான பிளானை போடுறாங்க. துங்கா என்ன பண்றாருன்னா, மாட்டிக்கிட்டியாடி, கீதாவை ஒளிச்சு வச்சுக்கிட்டு எங்கிட்ட இருந்து அவளை தப்பிக்க வைக்கலாம் நான் பிளான் பண்ற, வாடி முதல்ல உன் வீடு எங்கன்னு சொல்லு, கீதா எங்க இருக்கான்னு சொல்லு அப்படின்னு தர தர தரன்னு புடிச்சு இழுத்துட்டு வந்து கார்ல உட்கார வைக்கிறாங்க. டப்புன்னு காருக்குள்ள புடிச்சு தள்ளி விடுறாங்க சக்தியை. ஆனா சக்தி என்ன பண்றாங்கன்னா, தப்புக்கடின்னு பின்னாடி விழுகிற மாதிரி விழுந்து தன்னோட கையை பின்னாடி பக்கம் வச்சுக்கிட்டு ஊசி எடுத்து அந்த மருந்து வாங்கினாங்கல்ல, அந்த மருந்தையும் இன்ஜெக்ஷன் எடுத்துக்கிட்டு அப்படியே பேசுற மாதிரி பயப்படுற மாதிரி பயந்துகிட்டே கரெக்டாக தூங்காவோட காலில் நறுக்குன்னு அந்த ஊசியை குத்தி மருந்தை இன்ஜெக்ட் பண்ணிட்டு வேக வேகமாக அங்கேருந்து தப்பிச்சு ஓடுறாங்க. அவருனால அந்த காலில் இன்ஜெக்ட் பண்ணனால அந்த ஊசி வேற அந்த தொடையிலே இருக்கு. அதனால அவர்னால நடக்கவும் முடியல, செம்ம வலி. எப்படியோ அவர்கிட்ட இருந்து தப்பிச்சு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்பாடா எப்படியோ தப்பிச்சுடா, இனி ரொம்ப உஷாரா இருக்கணும், மருந்தே நம்ம போய் வாங்கக்கூடாது, யாருக்கிட்டாச்சும் சொல்லி விட்டு தான் வாங்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க சக்தி. அதுக்கப்புறம் நம்ம கார்த்திகை காமிக்கிறாங்க. கார்த்திக் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. நர்ஸ் கிட்ட வந்து தீபா தொலைஞ்சு போனப்போ இருந்த நர்ஸோட டீட்டெயில்ஸ்லாம் கேட்குறாங்களா, அவங்களும் தரமாட்டேன்னு சொல்றாங்க. பட் போலீஸை கூட்டிட்டு வாங்க, எங்க நிர்வாகம் அதுக்கு பதில் அளிக்கணும்னு சொன்னாங்கல்ல, அதனால இவர் தாங்க போலீஸ். சார் நீங்க பேசுங்க சார் அப்படின்னு நான் தான் இன்ஸ்பெக்டர் சரவணவேல், சொல்லுங்கம்மா அந்த அட்ரஸ் எல்லாம் டீட்டெயிலாம் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. வேற வழி இல்லை, கொடுத்துதான் ஆகணும். ஐயோ இப்போ என்ன பண்றது, சக்தியோட அட்ரஸும் கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இருக்காங்க. சரி கொடுத்துட்டு தான் ஆகணும், கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தோட நர்ஸோட அட்ரஸ் ஃபுல்லாக கொடுத்து அவங்களோட ஃபோன் நம்பரும் எல்லாமே கொடுத்துட்றாங்க. அந்த அட்ரஸை வாங்கிட்டு கார்த்திக் சரவணவேல் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் நர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுக்கு எல்லாத்துக்குமே அந்த அட்ரஸை வச்சு போய் போய் பார்க்குறாங்க. ஒருத்தருக்கும் ஒன்றுமே தெரியல. ஃபோன் நம்பர்லையும் சில பேர்த்துக்கு ஃபோன் பண்ணி கேட்டும் பார்க்குறாங்க, தெரியல. கடைசியாக பார்த்தீங்கன்னா சக்தியோட வீடு ஒன்று தான் பாக்கி. இதே வந்து நைட் ஆயிடுது சார், நைட் ஆயிடுச்சு, நாளைக்கு காலையில் வேணால் பார்க்கலாமா அப்படின்னு சரவணவேல் சொல்கிறாரு. இல்லைங்க இது ஒரே ஒரு இடம் தான் இருக்குது, அது தூரமாக இருக்கே சார் அப்படிங்கிறாரு சரவணவேல். அது கார்த்திக் சொல்கிறாரு, இல்லை சார் ஒரே ஒரு வீடு தான் சார் இருக்குது, இந்த நர்ஸ் கிட்ட மட்டும் அந்த டீட்டெயில்ஸ் இருந்ததுன்னா யார் கடத்திட்டு போனாங்க என்னங்கிறது இருந்ததுன்னா நமக்கு தானே சார். நம்ம காலையில் சப்போஸ் போனோம்னா தீபாவை கடத்தினவங்க இந்த நர்ஸை கண்டுபிடிச்சி போட்டு தள்ளிட்டாங்கன்னா என்ன சார் பண்றது, அதனால நம்ம இப்பயே போய் பார்த்துடலாம் அப்படின்னு கார்த்திக் சொல்றாரு. ஓகே கார்த்திக் நீங்க சொல்ற மாதிரியே போலாம் அப்படின்னு சொல்லி கார்த்திக்கும் அந்த வீட்டுக்கு போறாங்க. கார் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள இங்க சக்தியோட ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல, சக்திக்கு கால் பண்ணி கால் பண்ணி பாக்குறாங்க. கால் போக மாட்டேங்குது. ஏன்னா அந்த மொபைலை கீழே போட்டதுனால அது உடஞ்சு போயிருது. அதனால கால் இன்கமிங் அவுட் கோயிங் எதுவுமே போக மாட்டேங்குது. அதனால சக்தியோட ஃப்ரெண்டு கால் பண்ணியும் அவங்களுக்கு ரீச் ஆகலை. என்னடா இது, சக்தி போனே எடுக்க மாட்டேங்கிறா, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே அப்படின்னு அவங்க வேற ஒரு பக்கம் குழம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள கார்த்திக் கரெக்டா சக்தியோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. சார் இந்த அட்ரஸ் தான் சார் போட்டிருக்கு, நம்ம இங்க போய் கேட்கலாமா, வாங்க கார்த்திக் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டுறாங்க. சக்தி செம்ம பயத்துல இருக்காங்க. கதவை தட்டுறதை பார்த்தோன்னா ஐயோ வேற யாராச்சும் தட்டுறாங்களா கதவை, இல்ல அந்த துங்காவும் துங்காவோட ஆட்களும் கதவை தட்டுறாங்களா என்னன்னு தெரியலையே, துங்காவோட ஆட்கள் வந்திருப்பாங்களோ, நம்ம இப்படி ஊசியா அவங்க காலில் குத்திட்டு வந்தனால கோவமாய் பழிவாங்க துங்கா வந்திருப்பானோ அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரமோ முடியுது.